அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரப்போகிற குரூப் டூ எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பொது அறிவிலிருந்து முக்கியமான தௌசண்ட் கொஷின்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். குரூப் டூ சிலபஸ் பொறுத்த வரைக்கும் பொது அறிவிலிருந்து ஹண்ட்ரட் கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ இந்த ஹண்ட்ரட் கொஷின்ஸ்லேருந்து மிக்ஸ் பண்ணி முக்கியமான கொஷின்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வந்து part three. Part one part டூவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் கொஷின், கீழ்காண்பனவற்றில் எது ஹெப்டாஹைட்ரேட் அல்ல? ஃபஸ்ட்டு ஹெப்டாஹைட்ரேட்னா என்னென்னு நமக்கு தெரியணும். ஹெப்டானாலே அதுக்கு என்ன அர்த்தம்னா ஏழுன்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு ஹைட்ரேட்னா வாட்டர்னு அர்த்தம், தண்ணீரை தான் ஹைட்ரேட்னு சொல்லுவாங்க, ஹெச் டூ ஓ. ஸோ எதில் வந்து ஏழு வாட்டர் மாலிகுல் இல்லைன்னு கேட்டிருக்காங்க. பச்சை விட்ரியாலோட கெமிக்கல் ஃபார்முலா வந்து F E S O four seven H two O. இதுக்கு வந்து ஃபெரஸ் சல்ஃபேட்னு அர்த்தம். இது வந்து எயித் புக்கில் இருக்குது. வெள்ளை விட்ரியாலோட கெமிக்கல் ஃபார்முலா வந்து Z N S O four seven H two O. இது வந்து ஜிங்க் சல்ஃபேட்டுன்னு சொல்லுவாங்க. நீல விட்ரியாலோட கெமிக்கல் ஃபார்முலா வந்து C U S O four five H two O. சிவப்பு விட்ரியாலோட கெமிக்கல் ஃபார்முலா வந்து C O S O four seven H two O. இந்த சியூஎஸ்ஓ ஃபோர்னா காப்பர் சல்ஃபேட், சிஓஎஸ்ஓ ஃபோர்னா கோபால்ட் சல்ஃபேட். சிம்பிளாக கொஷின் வந்து காப்பர் சல்ஃபேட்னா என்னன்னு கேட்பாங்க. ஆன்சர் ப்ளூ விட்ரியால் தெரிஞ்சு வச்சுக்கணும். இது வந்து ஜிங்க் சல்ஃபேட், இது வந்து ஃபெரஸ் சல்ஃபேட். இப்போ இந்த ஃபார்முலாவில் ஃபஸ்ட்டில் பாருங்கள் செவன் ஹெச் டூ ஓ இருக்குது. அப்போது இது வந்து ஹெப்டா ஹைட்ரேட்னு சொல்லலாம். அதாவது ஏழு வாட்டர் மாலிகூல்ஸ் இருக்குது. செகண்ட்லேயும் செவன் ஹெச் டூ ஓ இருக்குது. தேர்டில் அஞ்சே அஞ்சு தான் இருக்குது. ஃபோர்த்லேயும் செவன் இருக்குது. கொஷினில் வந்து எது வந்து ஹெப்டாஹைட்ரேட் இல்லைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்மளோட ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி த்ரீ மட்டும். இந்த கொஷின் வந்து டிஎன்பிஎஸ்சியோட ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். செகண்ட் கொஷின் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் பாரத ரத்னா விருதை பெற்றவர் யார்? ஆன்சர் மேலே உள்ள அனைத்தும். இந்த பாரத ரத்னா அவார்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மொத்தம் எவ்வளோ பேர் வாங்கியிருப்பாங்கன்னா அஞ்சு பேர் வாங்கியிருப்பாங்க. அதில் ஒருத்தர் வந்து கர்பூரி தாக்கூர், செகண்ட் வந்து அத்வானி, தேர்டு வந்து நரசிம்மராவ், நாலாவது வந்து சரண் சிங், அஞ்சாவது வந்து எம்எஸ் சுவாமிநாதன். இதில் இந்த நரசிம்மராவும் சரண் சிங்கும் நமக்கு வந்து பிரைம் மினிஸ்டராக இருந்திருக்காங்க. இந்த எம்எஸ் சுவாமிநாதன் தான் இந்திய பசுமை புரட்சியின் தந்தை. ரொம்ப important question. Bharat Ratna award வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த வருஷம் கொடுத்தாங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோரில் கொடுத்தாங்க. ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் கொடுப்பாங்க, ரிப்பப்ளிக் டே அன்றைக்கி தான் கொடுப்பாங்க. Next first women Bharat Ratna award வாங்கினா ஃபஸ்ட்டு விமன் யாருன்னு கேட்டால் ஆன்சர் வந்து இந்திரா காந்தி. இந்திரா காந்தி வந்து நைன்டீன் செவன்ட்டி டூவில் வாங்கியிருப்பாங்க. Next first sports player, first sports man வந்து யார் இந்த அவார்டு வாங்கினு கேட்டால் சச்சின் டெண்டுல்கர். சச்சின் டெண்டுல்கர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் வாங்கியிருப்பார். இதில் இந்த எம்எஸ் சுவாமிநாதன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எண்டில் தான் இறந்துருப்பார். ஸோ இந்த கொஷின் வந்து எதிர்பார்க்கலாம். தேர்ட் கொஷின், சம்பல் நதி பின்வரும் எந்த நதியின் துணை நதி ஆகும்? ஆன்சர் யமுனா. கங்கை நதியோட மிகப்பெரிய துணை நதி எதுன்னு கேட்டால் ஆன்சர் வந்து யமுனா. யமுனாவோட முக்கியமான துணை நதி வந்து சம்பல். ஸோ கங்கையோட துணை நதி சம்பல்னு சொல்லலாம். நம்ம டென்த்து புக்கில் கொடுத்துருப்பாங்க, இப்படி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க.
ஃபோர்த் கொஷின், ஆப்கானியர்களுக்கு எதிராக பாபர் மேற்கொண்ட இறுதி போர்? ஆன்சர் காக்ரா போர். பாபர் பொறுத்த வரைக்கும் முக்கியமான நாலு போர் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து முதலாம் பானிபட் போர், ஃபஸ்ட் பேட்டில் ஆஃப் பானிபட். இது வந்து பாபருக்கும் யாருக்கும் நடந்ததுன்னா இப்ராஹிம் லோடி. இந்த பானிபட் போர் நடந்த டேட் வந்து twenty one April. Next second வந்து ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி செவன், அடுத்த வருஷமே கான்வா போர். இது வந்து பாபர் வர்சஸ் ராணா சங்கா. தேர்டு வந்து ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி எயிட் சந்தேரி போர். இது வந்து பாபர் வர்சஸ் மேதினி ராய். லாஸ்ட்டு போர் தான் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி நைனில் காக்ரா போர். இது வந்து பாபர் வர்சஸ் முகமது லோடி. இந்த நாலுத்தில் வின் ஆனது பாபர் தான். நெக்ஸ்ட்டு போரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பீரங்கி யூஸ் பண்ணது யாருன்னு கேட்டால் பாபர். நெக்ஸ்ட்டு பாபரோட வாழ்க்கையை பற்றிய நினைவு குறிப்பு பேர் கேட்டால் பாபர் நாமா. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, துசுக்கி பாபரி. இந்த நாலுமே ஆர்டராக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. டிஎன்பிஎஸ்சியில் நிறைய வாட்டி இதை வச்சு கொஷின் கேட்டிருக்காங்க. ஃபிஃப்த் கொஷின், பின்வரும் எந்த விதி அல்லது விதிகள் குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்ய வழிவகுக்கின்றது? இதுவும் டிஎன்பிஎஸ்சி கொஷின் தான், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, ஆர்டிகல் ஃபிஃப்டி சிக்ஸில் ஒன் பி, அதுக்கப்புறம் ஆர்டிகல் சிக்ஸ்டி ஒன். குடியரசுத் தலைவர் தான் இந்தியாவோட ஃபஸ்ட்டு சிட்டிசன், ஃபஸ்ட்டு குடிமகன் யாருன்னு கேட்டால் குடியரசுத் தலைவர். நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷனில் ஆர்டிகல் ஃபிஃப்டி டூ, அதாவது விதி ஃபிஃப்டி டூவில் பிரசிடென்ட் வந்து இருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு விதி ஃபிஃப்டி ஃபோர், ஃபிஃப்டி ஃபைவ் இது ரெண்டுத்துலையுமே எலெக்ஷன் பற்றி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு ஆர்டிகல் ஃபிஃப்டி சிக்ஸில் வந்து பதவிக்காலம் டேர்ம் பற்றி சொல்லியிருப்பாங்க. பொதுவாக பிரசிடென்ட்டோட டேர்ம் வந்து ஐந்து ஆண்டுகள். இந்த ஃபிஃப்டி சிக்ஸில் தான் ஃபிஃப்டி சிக்ஸில் ஒனில் பியில் இவர் வந்து கான்ஸ்டியூஷனை வயலேட் பண்ணனா பதவி நீக்கம் செய்யலாம்னு சொல்லியிருப்பாங்க. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு ஆர்டிகல் ஐம்பத்தெட்டில் இவரோட குவாலிஃபிகேஷன் பற்றி சொல்லியிருப்பாங்க. பிரசிடெண்ட்டாக இருக்கணும்னா இந்தியாவோட சிட்டிசனாக இருக்கணும், இது முக்கியமான குவாலிஃபிகேஷன். நெக்ஸ்ட்டு ஏஜ் வந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு லோக்சபான்னு சொல்லுவாங்களா மக்களவை, அந்த மக்களவையில் மெம்பர் ஆகிறதுக்கு ஒரு தகுதி வேணும்ல, அந்த தகுதி இவருக்கும் இருக்கணும். இது வந்து முக்கியமான குவாலிஃபிகேஷன். லாஸ்ட்டாக ஆர்டிகல் சிக்ஸ்டி ஒன், இதில் வந்து பதவி நீக்கம் பற்றி சொல்லியிருப்பாங்க. பிரசிடெண்ட்டை பற்றி கேட்டால் இந்த ஆர்டிக்கல் எல்லாமே இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட் கொஷின், எந்த காலகட்டத்திற்கான பரிந்துரைகளை பதினான்காவது நிதிக்குழு முன்வைத்தது? ஆன்சர் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி. இந்த ஃபினான்ஸ் கமிஷன் பற்றி எந்த ஆர்டிக்கலில் சொல்லியிருப்பாங்கன்னா ஆர்டிக்கல் டூ எயிட்டியில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க கான்ஸ்டியூஷனில். ஃபினான்ஸ் கமிஷன் பொறுத்த வரைக்கும் ஒரு சேர்மேன், அதுக்கப்புறம் நாலு மெம்பர்ஸ் இருக்கணும். இந்த அஞ்சு பேரையுமே அப்பாயிண்ட் பண்ணுறது வந்து குடியரசுத் தலைவர், பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா. இந்த நாலில் ஒரு மெம்பர் வந்து ஹைகோர்ட்டோட ஜட்ஜாக இருக்கணும், இல்லைனா ஹைகோர்ட் ஜட்ஜுக்கு இருக்கிற குவாலிஃபிகேஷன் இருக்கணும். நெக்ஸ்ட்டு ஃபினான்ஸ் கமிஷன் பொறுத்த வரைக்கும் சேர்மேன் நேம் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும், கேட்பாங்க. ஃபஸ்ட்டு ஃபினான்ஸ் கமிஷன் சேர்மேன் வந்து நியோகி.
First finance commission time period வந்து நைன்டீன் ஃபிஃப்டி டூலேருந்து fifty seven. Second finance commission chairman வந்து சந்தானம். இவரோட டைம் பீரியட் வந்து நைன்டீன் ஃபிஃப்டி செவன்லேருந்து சிக்ஸ்டி டூ. அப்படியே பதினாலாவது பார்த்தீங்கன்னா பதினாலாவது ஃபினான்ஸ் கமிஷன் சேர்மேன் பேர் வந்து Y V Reddy. Time period வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி. இதை தான் கொஷினில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பதினஞ்சாவது வந்து என்கே சிங். இவரோட டைம் பீரியட் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி ஆறு. நெக்ஸ்ட்டு பதினாறாவது இவரை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஒன்றாந்தேதி அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க, அரவிந்த் பனகாரியா. பார்ட் டூலேயும் பார்த்தோம் நம்ம இதை. இவரோட டைம் பீரியட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து முப்பத்தி ஒன்று. நெக்ஸ்ட் கொஷின், கீழ்காண்பவற்றுள் எது அன்னி பெசன்ட் அம்மையாரின் முயற்சியில் உருவானது? ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து அவர் பனாரஸில் மத்திய இந்து கல்லூரியை நிறுவினார். இது வந்து கரெக்டு. செகண்ட் வந்து அவருடைய நியூ இந்தியா என்னும் செய்தித்தாள் பிரம்ம ஞான சபை கொள்கையை பரப்பியது. இது வந்து கரெக்டானு கேட்டிங்கன்னா நியூ இந்தியா வந்து அவங்களோட நியூஸ் பேப்பர் தான், இந்த டேட்டா கரெக்டு. ஆனால் இந்த பிரம்ம ஞான சபையோட கொள்கையை தான் இது பரப்புதுன்னு சொல்கிறது வந்து தப்பு. ஸோ செகண்ட் ஒன் வந்து தப்பு. கரெக்ட் ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. அன்னி பெசன்ட் வந்து இந்த இந்து கல்லூரியை நிறுவன வருடம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும், எயிட்டீன் நைன்டி எயிட். அன்னி பெசன்ட் வந்து அயர்லாண்டை சேர்ந்தவங்க. இவங்க வந்து எயிட்டீன் நைன்டி த்ரீல இந்தியா வந்திருப்பாங்க. அதாவது பிரம்ம ஞான சபை இருக்குல்ல, தியோசோபிக்கல் சொசைட்டி, அதில் ஒரு பார்ட்டாக இந்தியா வந்து வந்திருப்பாங்க. நெக்ஸ்ட்டு இந்த பிரம்ம ஞான சபையோட பிரசிடெண்ட்டாக நைன்டீன் நாட் செவன்லேருந்து தேர்ட்டி த்ரீ வரைக்கும் இருந்திருப்பாங்க. இவங்களோட முக்கியமான வார இதழ் வந்து தி காமன் வீல் நைன்டீன் ஃபோர்டீனில் பப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க. வார இதழ் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த காமன் வீலில் சமூக அதுக்கப்புறம் பொருளாதார சீர்திருத்தங்கள் பற்றி சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு முக்கியமான பத்திரிகை தான் New India. Nineteen fifteen July fourteen அன்னைக்கு இதை வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நியூ இந்தியா வந்து டெய்லி நியூஸ் பேப்பர். இந்த நியூ இந்தியாவில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா சுதந்திர போராட்ட பிரச்சனையை பற்றி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ஆப்ஷன் டூவில் இருக்கிற இந்த செகண்ட் பார்ட் வந்து தப்பு. நெக்ஸ்ட் கொஷின், ராணி வேலுநாச்சியார் திண்டுக்கல் அருகே கோபால நாயக்கரின் பாதுகாப்பில் எந்த இடத்தில் வாழ்ந்து வந்தார்? இதுவும் டிஎன்பிஎஸ்சி கொஷின் தான். Answer Virupakshi. First seventeen seventy டூவில் காளையர் கோயில் போர் நடக்குது. இந்த காளையர் கோயில் போர் வந்து யாருக்கும் யாருக்கும் இடையில் நடக்குதுன்னா முத்து வடுகநாதர் அவருக்கும் பிரிட்டிஷுக்கும், பிரிட்டிஷ் ஜென்ரலான பான்ஜோர்னு சொல்லுவாங்க. இந்த முத்து வடுகநாதர் வந்து வேலு நாச்சியாரோட ஹஸ்பண்ட். இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த பெண் குழந்தை பேர் வந்து வெள்ளாச்சி நாச்சியார். இந்த முத்து வடுகநாதர் வந்து சிவகங்கையோட அரசராக இருந்திருப்பார். இந்த போரில் இவர் வந்து இறந்துருவார். ஸோ வேலு நாச்சியாரும் வெள்ளாச்சி நாச்சியாரும் எஸ்கேப் ஆயிடுவாங்க. எங்கே எஸ்கேப் ஆவாங்கன்னா திண்டுக்கல்லில். திண்டுக்கல்லில் விருப்பாச்சின்ற இடத்துல வந்து எஸ்கேப் ஆயிடுவாங்க. இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணது தான் இந்த கோபால நாயக்கர். இந்த காளையர் கோயில் போர் வந்து எந்த ஆண்டுன்னு கேட்பாங்க, யாருக்கும் யாருக்கும் இடையே நடந்த போர்னு கேட்பாங்க. இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு இவங்க இங்கேருந்து எஸ்கேப் ஆகிட்டு ஒரு எட்டு வருஷத்துக்கு அப்புறம் செவன்டீன் எயிட்டியில் ரிட்டன் வந்து பிரிட்டிஷை வந்து டிஃபீட் பண்ணிவிடுவாங்க வேலு நாச்சியார். டிஃபீட் பண்ணிவிட்டு சிவகங்கையை திரும்ப இவங்க வந்து கண்ட்ரோல் கொண்டு வந்துடுவாங்க.
நெக்ஸ்ட் கொஷின், புதுமை பெண் திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? Answer September five twenty twenty two. Moovalur Ramamirtham நினைவு திருமண நிதி உதவி திட்டம்னு நைன்டீன் எயிட்டி நைனில் கொண்டு வந்தாங்க. அந்த ஸ்கீமோட நேமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பட்ஜெட்டில் என்னென்னு மாற்றிட்டாங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம் நினைவு உயர்கல்வி உறுதி திட்டம்னு மாற்றிருப்பாங்க. இந்த மூவலூர் ராமாமிர்தம் நினைவு உயர்கல்வி உறுதி திட்டம் இதோட இன்னொரு பேர் தான் புதுமை பெண் திட்டம். ஃபஸ்ட்டு பெண் குழந்தைகள் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் அரசு பள்ளியில் படிச்சிருக்கணும். இப்படி படிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து உயர்கல்வி, உயர்கல்வினா டிகிரி இல்லைனா டிப்ளமோ இல்லைனா ஐடிஐ, இது படிக்கும் போது மாதம் மாதம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் அவங்க அக்கௌண்ட்டுக்கு வந்து போட்டுருவாங்க. இதுதான் புதுமை பெண் திட்டம். இந்த திட்டம் லான்ச் பண்ணது வந்து September five two thousand twenty two. எந்த இடத்துலனா சென்னையில் இருக்கிற பாரதி மகளிர் கல்லூரி. நம்மளோட சிஎம் தான் லான்ச் பண்ணார். அந்த டைமில் சீஃப் கெஸ்ட்டாக யார் வந்திருப்பாங்கன்னா டெல்லியோட சிஎம்மாக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் வந்திருப்பார். இந்த சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்தை வந்து தேர்ட்லேருந்து டுவெல்த்து இல்லை ஃபஸ்ட்லேருந்து டுவெல்த்துலாம் ஆப்ஷனில் மாற்றி மாற்றி கேட்பாங்க, பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், ஒரு கடிகாரம் ஒரு மணிக்கு ஒரு முறை, இரண்டு மணிக்கு இருமுறை, மூணு மணிக்கு மூன்று முறை என்றவாறு தொடர்கிறது. சரியாக ஒவ்வொரு மணிக்கும் ஒலி எழுப்பும் எனில் ஒரு நாளில் அக்கடிகாரம் எத்தனை முறை ஒலி எழுப்பும்? இதை வந்து நம்ம நைட்லேருந்து கவுண்ட் பண்ணலாம். அதாவது நைட்டு ஒரு மணி எடுத்துக்கோங்க. நைட்டு ஒரு மணினா ஒன் ஏஎம் தானே. அப்போ வந்து ஒரு தடவை பெல் அடிக்குது. நெக்ஸ்ட்டு டூ ஏஎம் அந்த டைமில் ரெண்டு தடவை பெல் அடிக்குது. நெக்ஸ்ட்டு த்ரீ ஏஎம் மூணு தடவை பெல் அடிக்குது. இதை தான் சொல்லியிருக்காங்க, ஒரு மணிக்கு ஒரு முறை, இரண்டு மணிக்கு இருமுறை, அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மதியம் பன்னெண்டு வரைக்கும் வருது, பன்னெண்டுக்கு பன்னெண்டு முறை பெல் அடிக்குது. நெக்ஸ்ட்டு பன்னெண்டு மணிக்கு அடுத்து திரும்ப ஒன் பிஎம் ஆகும் மதியம், அப்போது ஒரு முறை தான் அடிக்கும். சரிங்களா? நீங்கள் இந்த இடத்துல பதிமூணுன்னு கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. திரும்ப ரெண்டுக்கு ரெண்டு முறை, அதே மாதிரி பன்னெண்டு நைட்டு பன்னெண்டு வரைக்கும் போகுமா? ஸோ பன்னெண்டு முறை அடிக்கும். இதோட டோட்டல் கவுண்ட்டு தான் கேட்குறாங்க கொஷினில். அதாவது ஒரு மணிக்கு ஒரு முறை, ரெண்டு மணிக்கு இரண்டு முறை, மூணு மணிக்கு மூணு முறைன்னு அப்படியே டுவெல் வரைக்கும் போகுமா? இந்த டுவெல்லோட முடிஞ்சிச்சு. திரும்ப ஒன் டூ த்ரீன்னு ஆரம்பிக்குது. அப்போது இதையே நீங்கள் ரெண்டு மடங்கு பண்ணால் நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். One plus two plus three ப்ளஸ்னு இப்போ டென் வரைக்கும் இருக்குன்னு வைங்களேன் ஒரு நம்பரை. இதை கவுண்ட் பண்ணோன்னா என்ன பண்ணணும்னா இந்த லாஸ்ட் நம்பர் இருக்குல்ல டென், அந்த டென்னை போட்டுட்டு அந்த டென்னுக்கு அடுத்த நம்பர் இருந்தது லெவன், அதை மல்டிபிள் பண்ணிவிட்டு டிவைடட் பை டூ பண்ணணும். பண்ணும் பொழுது டூவும் டென்னும் கேன்சல் ஆகும். Two into five ten, five into eleven வந்து ஃபிஃப்டி ஃபைவ். அப்போது ஒன் டூ த்ரீன்னு நீங்கள் டென் வரைக்கும் ஆட் பண்ணும்போது நமக்கு ஃபிஃப்டி ஃபைவ் கிடைக்கும். இது வந்து ரொம்ப பேசிக் கொஷின், நம்பர் சீரீஸில் நம்ம பார்ப்போம். இப்போ இங்கே அதே மாதிரி தான் ஒன் டூ த்ரீன்னு டுவெல் வரைக்கும் இருக்கா? அப்போது நீங்கள் ஒன்லேருந்து டுவெல் வரைக்கும் கவுண்ட் பண்ணோன்னா இந்த லாஸ்ட்டாக இருக்கிற நம்பரை போட்டுட்டு அதுக்கு அடுத்த நம்பர் டிவைடட் பை டூ.
இது பண்ணும்போது two into one two, two into six twelve. So six into thirteen வந்து செவன்ட்டி எயிட் கிடச்சிருச்சு. நீங்கள் ஒன்லேருந்து அப்போது டுவெல் வரைக்கும் கவுண்ட் பண்ணி முடிக்கும் போது நமக்கு செவன்ட்டி எயிட் டைம்ஸ் அந்த பெல் வந்து அடிச்சிருக்கும். ஸோ நமக்கு என்னெல்லாம் கிடச்சிருக்கும்னா இந்த டூ அப்படியே எடுத்துக்கோங்க, இந்த செவன்ட்டி எயிட் போட்டுக்கோங்க. இப்போ இந்த செவன்ட்டி எயிட்டையும் டூவும் மல்டிபிள் பண்ணும்போது ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் கிடைக்கும். இதுதான் நம்மளோட ஆன்சர். டிஸ்கிரிப்ஷனில் வந்து Telegram லிங்க்கு, அப்புறம் Instagram link, WhatsApp group link இருக்குது. உங்களுக்கு இந்த சம் புரியலனா நீங்கள் அதில் ஜாயின் பண்ணி என்கிட்ட கேளுங்க, நான் திரும்ப கூட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரிங்களா? இது வந்து உங்களுக்கான டெஸ்ட் கொஷின். இதுக்கு முன்னாடி பார்ட்லேருந்து கேட்டிருக்கேன். இதோட ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது சயின்ஸ் வீடியோஸ் வந்து கேட்டுட்ருக்கீங்களா நிறைய பேர், அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன எக்ஸ்ப்ளனேஷன் நான் கொடுத்துட்றேன், இது பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு குரூப் ஃபோர் எடுத்துக்கோங்க. நம்ம வந்து சயின்ஸ் கண்டிப்பாக படித்தே ஆகணும். ஏன்னா ஒரு ஒரு மார்க்குமே இம்பார்ட்டண்ட். நீங்கள் அங்கே டூ ஹண்ட்ரடுக்கு எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறீங்களோ, இப்போ ஒன் செவன்ட்டி ஸ்கோர் பண்ணிங்கன்னா அதை வச்சு தான் உங்களுக்கு வேலை. சரிங்களா? ஸோ ஒரு ஒரு மார்க்குமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். செகண்ட் முக்கியமான விஷயம் வந்து குரூப் ஃபோர் பொறுத்த வரைக்கும் சிக்ஸ் டு டென்த்துலேருந்து மட்டும் தான் கொஷின்ஸ் கேட்பாங்க. இப்போ ஒரு பத்து கொஷின் கேட்டாங்கன்னா அதில் ஒரு ஒன்பது கொஷின் வந்து சிக்ஸ் டு டென்னில் தான் இருக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து குரூப் ஃபோருக்கு சயின்ஸை ஸ்கிப் பண்ணக்கூடாது, ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் குரூப் ஃபோருக்கு நான் நிறைய சயின்ஸ் வீடியோஸ் போட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு அப்படியே எங்கள் குரூப் டூக்கு வாங்க. குரூப் டூவில் ப்ரிலிம்ஸ்னு ஒன்று இருக்குது, மெயின்ஸ்னு ஒன்று இருக்கா? ஃபஸ்ட்டு இந்த ப்ரிலிம்ஸில் சயின்ஸ் சிலபஸ் இருக்குது, இந்த மெயின்ஸ்லேயும் சயின்ஸ் சிலபஸ் இருக்குது. இந்த ப்ரிலிம்ஸ் சயின்ஸும் மெயின்ஸ் சயின்ஸும் ஒன்றும் இல்லை. இதில் வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கிறது கேட்பாங்க, இதில் வந்து கரண்ட் அஃபேர்ஸை பேஸ் பண்ணி கேட்பாங்க. அதனால தான் நம்ம சயின்ஸில் இது முக்கியமாக ஃபோக்கஸ் பண்ணல. குரூப் டூ அதுக்கப்புறம் குரூப் ஒன், இது வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் பேப்பர். இதை பொறுத்த வரைக்கும் லெவன்த்து டுவெல்த்துலேருந்து அதிகமாக கொஷின் கேட்பாங்க. அதாவது இப்போ ஒரு எட்டு கொஷின் கேட்குறாங்கன்னா அதில் ஒரு அஞ்சு ஆறு கொஷின் வந்து லெவன்த்து டுவெல்த்தில் மட்டும்தான் இருக்கும். ஸோ நீங்கள் குரூப் ஃபோர் மாதிரி இங்கே வந்து சயின்ஸ் வந்து படிக்க வேணாம். இன்னொன்று குரூப் டூவில் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இது வந்து ப்ரிலிம்ஸ், இந்த மார்க் வந்து உங்களுக்கு கவுண்ட் இல்லை. அதாவது நீங்கள் ஒரு ஒன் சிக்ஸ்டி டூ ஹண்ட்ரடுக்கு ஒன் சிக்ஸ்டி எடுத்தால் ரொம்ப சேஃப். இந்த ஒன் சிக்ஸ்டி எடுக்கிறதுக்கு நீங்கள் சயின்ஸை வந்து லைட்டாக படித்தா போதும். அதனால தான் நான் எல்லா வீடியோலும் சயின்ஸை இன்க்ளூட் பண்ணுறேன், ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக் மட்டும் இன்க்ளூட் பண்ணிகிட்ருக்கேன். சரிங்களா? ஸோ குரூப் டூ ப்ரிலிம்ஸ் பொறுத்த வரைக்கும் unit nine, unit eight, polity, I N M, geography இது எல்லாமே மெயின்ஸ்லேயும் இருக்குது. இதை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். இதில் வந்து இப்போ பத்து கொஷின் கேட்டால் கண்டிப்பாக நீங்கள் எட்டு இல்லை ஒன்பது வந்து ஆன்சர் பண்ணிடணும். அந்த மாதிரி இந்த டாபிக் படிச்சிடணும். ப்ளஸ் மேக்ஸு, அதுக்கப்புறம் லாங்குவேஜ், இதை நீங்கள் பண்ணாலே ஒன் சிக்ஸ்டியே கிராஸ் ஆகிடும். அதுக்கடுத்து தான் மீதி இருக்கிற அஞ்சு சப்ஜெக்ட் இருக்குல்ல, சயின்ஸு, கரண்ட் அஃபேர்ஸு, எக்கனாமிக்ஸு, அதெல்லாம் இருக்குல்ல, இதுக்கு வந்து நீங்கள் லைட்டாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படித்தா போதும். சும்மா இம்பார்ட்டன்ட் மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். சரிங்களா? Group two and group one prelims பொறுத்த வரைக்கும் இதுதான் கரெக்டான ஸ்ட்ராட்டஜி. ஸோ இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதனால தான் நான் சயின்ஸ் வந்து இப்போ போடுறதில்லை. பார்ட் ஃபோரில் பார்ப்போம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.